வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ஓட்டுகள் திருடப்படும் நிலையை கண்டித்து வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாபெரும் கையெழுத்து இயக்கம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய இந்திய தேர்தல் ஆணையமும் ஒன்றிய பாஜக அரசும் இணைந்து நடத்திய வாக்கு திருட்டை கண்டித்து பெரம்பூர் தொகுதி மூன்றாவது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தலைவர் த கணபதி தலைமையில் வட்ட தலைவர்கள் S Balaji, M Shanmugakani, S Deeparaj, K Ashokkumar, M Krishnan முன்னிலையில் மக்கள் மத்தியில் கையெழுத்து இயக்கத்தை வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜே டில்லிபாபு எம்சி இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் வியாசார்பாடி டாக்டர் அம்பேத்கர் கலைக்கல்லூரியில் தொடங்கி வைத்தார். உடன் சர்க்கிளுக்குட்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் அண்ணாமலை, ரமணா நகர் மணி, என் கணேசன், எம் காளிஷா, ஆசைமுகம் நந்தகுமார், வேதாச்சலம் நாராயணசுவாமி மற்றும் சர்க்கிள் நிர்வாகிகள் நித்யானந்தம், மணி, ஐயாசாமி, சுரேந்தர், நீனேஸ்வரன், தாமு, காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இந்த கையெழுத்து இயக்கத்தில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உற்சாகத்துடன் கையெழுத்து இயக்கத்தில் பங்கு பெற்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடு த கணபதி, தலைவர், பெரம்பூர் மூன்றாவது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி.
தாரரே தரரரா. தேரா ரே ரரரே. ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. கொங்கு நாடு வாரி அணைச்சு குமரி மண்ணு உச்சி முகர.
தமிழ்நாடு தலை நிமிர தாய்மாரின் முழங்குளிர, ஏ ஹே தமிழ்நாடே கொண்டாடும் சொந்தம் இது, தளராத தலைநகர சிங்கம்.
நம்ம ராகுலோடு ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பாப்போம்.
They believe that they can suppress the emotions of the Tamil people. They believe they can crush the language of the Tamil people. I came to give them a message that nobody is going to suppress the Tamil spirit.
ஏ ஊர் கூடி தேர் இழுக்க ஒன்னாக குரல் கொடுக்க மண்ணை தொட்டு கும்பிட்டு மக்களோட சேர்ந்து நின்னு மனசில் உள்ள எண்ணங்களை மனசு விட்டு பேசி தீர்க்க மகராச வந்தாரு பாரு, இவர் மறுபடியும் பிறந்து வந்த நேரு.
மனசில் உள்ள எண்ணங்களை மனசு விட்டு பேசி தீர்க்க
நம்ம ராகுலோட ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பார்ப்போம். நம்ம ராகுலோட ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பார்ப்போம். நம்ம ராகுலோட ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பார்ப்போம். நம்ம ராகுலோட ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பார்ப்போம். தாரரே தரரரா தேரா ரே ரரரே. ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க, ஏ மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க, கொங்கு நாடு வாரி அணைச்சு குமரி மண்ணு உச்சி முகர.
தமிழ்நாடு தலை நிமிர தாய்மாரின் முழங்குளிர, ஏ ஹே தமிழ்நாடே கொண்டாடும் சொந்தம் இது, தளராத தலைநகர சிங்கம்.
நம்ம ராகுலோடு ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு.
பாஜக அரசும் இந்திய தேர்தல் ஆணையமும் இணைந்து மக்களுக்கு துரோக செயலை செய்து வருகிறார்கள். சமீபத்தில் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்னென்ன குளறுபடிகள் கடந்த தேர்தலில் நடைபெற்றது என்பதை விரிவாக ஆதாரபூர்வமாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசு இத்தகைய இழிவான செயலை செய்துதான் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார் என்பதுதான் நூறு சதவீதமான உண்மை. ஏன் நூறு சதவீதமான உண்மை என்று சொல்லப்படுகின்றேன் என்றால், முழு முழு ஆதாரங்கள் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு மாதங்களுக்கு முன்பாக கர்நாடகாவில் மத்திய பெங்களூரில் ஒரு சட்டமன்ற தொகுதியிலே ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் போலியான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை பேட்டியில் தெரியப்படுத்துள்ள பட்டு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பாக இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீண்டும் செய்தியாளர்கள் சந்திப்பிலே இன்னொரு சட்டமன்ற தொகுதியிலே கர்நாடகா மாநிலத்தில் ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் போலியான வாக்குகள் பதிவாயிருக்கிறதை ஊர்ஜிதமாக தெரியப்படுத்தியுள்ளார். ஆதாங்க ஆதாரங்களுடனும் தகுந்த டாக்குமெண்ட்ஸோட தெரியப்படுத்திருக்கிறாங்க. அப்படி தப்பான முறையில மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசு உட்கார்ந்துகிட்டு மக்கள் ஆட்சின்னு ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. இது மக்கள் ஆட்சி இல்ல, மக்கள் விரோத ஆட்சி. அதற்காக இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு தருகின்ற வகையிலே இந்தியா முழுவதும் இந்த அவலத்தை மக்களுக்கு மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற செயல்களில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் வரிசையிலே தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் து செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் மக்களை திரட்டி கையெழுத்து இயக்கம் வாங்கி ஜனாதிபதிக்கு அனுப்ப இருக்கின்றோம். அதன் வகையிலே வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஐந்து தினங்களுக்கு முன்பாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். தினம்தோறும் நம்மளுடைய இயக்க தோழர்கள், சர்க்கிள் கமிட்டி தலைவர்கள், வட்ட கமிட்டி தலைவர்கள் அனைவரும் இணைந்து ஒவ்வொரு நாளும் மக்களை சந்தித்து இந்த அவல நிலையை மக்களுக்கு எடுத்து சொல்லி கையெழுத்து வாங்கி வருகிறோம். அந்த வரிசையில இன்று வியாசார்பாடி அம்பேத்கர் கலைக்கல்லூரி மாணவர் செல்வங்களுக்கு அவங்க தான் முதுகெலும்பு, இளைஞர்கள் தான் முதுகெலும்பு. அவங்க கிட்ட இருக்கிற உண்மையை எடுத்து சொல்லி வருங்காலங்களிலே இத்தகைய தவறுகள் நடக்கக்கூடாது என்றதற்காக இந்த கையெழுத்து இயக்கத்தை செய்து வருகிறோம். இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, பேட்டியிலே சொல்லிட்டாங்க, இளைஞர்கிட்ட இந்த விஷயத்தை ஒப்படைக்கிறேன், நீங்க முன்னெடுப்பு எடுத்து இந்தியாவை காப்பாத்துங்க, இந்திய ஜனநாயகத்தை காப்பாத்துங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால இதோ எங்களுடைய இளைஞர் பட அம்பேத்கர் காலேஜ் போய் குழந்தைங்க கிட்ட, பசங்க கிட்ட, மாணவர்கள்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து சொல்லிட்டு அவங்களுடைய ஆதரவை நாங்க பெற்று வருகிறோம். நன்றி.